வணக்கங்க. பின்னாடி தெரியுது ஒரு கோயில். அது எங்கள் வெஸ்ட்டு சைதாப்பேட்டையில் இருக்கிற பெருமாள் கோவில். பாருங்கள், அது அழகாக பெயிண்ட் அடித்து சூப்பராக இது டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கே திருவிழா வரப்போகுது. ஸோ இந்த சைதாப்பேட்டை மக்களுடைய ஒரு கருத்தாக, என்னுடைய கருத்தாக இது. அந்த செவரு, அந்த கோபுரம்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. ஆனால் இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், அந்த செவத்தில் கட்சி போஸ்ட்டு, கல்யாண போஸ்ட்டு, இன்னும் இன்னும் சில அசிங்கங்கள்லாம் அங்கே பண்ணுவாங்க. அதனால் தயவு செய்து இது என்னுடைய சின்ன வேண்டுகோள். அது இது வந்து என்னென்னா, அந்த கோயிலை சுற்றி அந்த செவத்தில் ஒரு 3 அடி கேப், அந்த ஒரு கார் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த கார் நிற்கிற அளவுக்கு ஒரு 3 அடிக்கு சுற்றி மண் கிளறி விட்டு அழகாக தோட்டம் மாதிரி ஒரு மல்லிகைப்பூ தோட்டம், ரோஜாப்பூ தோட்டம், தென்னை மரம், தென்னங்கன்று இதெல்லாம் ஊண்டுனீங்கன்னா இந்த கோவிலும் அழகாக இருக்கும், அந்த இடமும் அழகாக இருக்கும், அந்த கோவில் வெஸ்ட்டு அந்த பெருமாள் கோவில் செவரும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கூறுங்க. இது கோயில் முக்கியஸ்தர் கவனத்திற்கு போச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் பரிசீலனை பண்ணுங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் அங்கே வந்து காரை நிறுத்துகிறாங்க, ஆட்டோ நிறுத்துகிறாங்க, அப்புறம் வந்து கட்சி போஸ்ட்டு, கல்யாண போஸ்ட்டு, கண்ட போஸ்டரை வந்து அந்த செவத்தில் ஒட்டுறாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் செவத்துலேருந்து ஒரு 3 அடிக்கு மண் இது பண்ணி ஒரு வலை மாதிரி கட்டி நீங்கள் நிறைய செடிகளை நட்டிங்கன்னா செடிக்கு செடியும் வளர்ந்த மாதிரி இருக்கும். அந்த.